சரி, ஓகே. 100க்கும் 105க்கும் நடுவுல என்ன இருக்கும்? இங்க பார்க்க கூடாது.
ஆன்சர் அவரே வச்சுக்கிட்டு.
ஒரு ஜீரோவா?
சொல்லுங்க.
104.
104? இது Jaya Max இன் Selfie Ponnu. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
என் பேர் சித்ரா.
சித்ரா, என்ன பண்றீங்க?
House wife தான்.
House wife. உங்களை பார்த்தா நான் மேரிடான பொண்ணு மாதிரியே இல்ல, ஒரு சின்ன பொண்ணு என்ன மாதிரி தான் இருக்கீங்க பார்க்க.
Is it?
Okay, உங்க நேம்?
வடிவேலு.
வடிவேலு. யூனிக்கா இருக்கு. ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ஆ, கேளுங்க.
ஓகே, நல்லா கவனிங்க, ஈஸியா தான் இருக்கும். ஓகேவா? 100க்கும் 105க்கும் நடுவுல என்ன இருக்கும்? 100க்கும் 105க்கும் நடுவுல என்ன இருக்கும்? ரெண்டு பேரும் யோசிச்சு சொல்லுங்க.
2 0.
ஒரு ஜீரோவா?
சொல்லுங்க.
ஒரு ஜீரோ இருக்கும். ஒரு ஜீரோ.
பரவாயில்ல, ஜீரோ தான் இருக்கும்.
0.
ஏதோ ஒண்ணு பரவாயில்ல.
கரெக்டா?
கண்டுபிடிச்சிருக்கீங்க அழகா. கை கொடுங்க சார். அமைதியா இருந்துட்டு என்ன வேலை பாக்குறீங்க பாருங்க சார். ரொம்ப அழகா கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்காரு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணிருக்கீங்க, சூப்பர். நல்லா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max Selfie Ponnu.
Selfie Ponnu.
Okay, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
பவித்ரா.
பவித்ரா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கோர்ஸ் படிக்கிறேன், ஃபுல் பைத்தான் ஃபுல் ஸ்டாக்.
ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப் எல்லாம்?
ஏதோ போகுது, நல்லா போகுது லைஃப்.
நல்லா போகுதா? ஓகே, எந்த ஊர் நீங்க?
நான் கனகமாச்சத்திரம், திருவள்ளூர் பக்கத்தில், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் கனகமாச்சத்திரம்.
Okay, nice. Okay, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ம்.
கோவிலுக்கும் சாமிக்கும் அப்படி என்ன வித்தியாசம்?
கோவிலுக்கும்
சாமிக்கும் அப்படி என்ன ஒரு வித்தியாசம்?
சாமின்னா கை அதான் வேண்டுதல் கேட்கறதுக்காக
Aha.
நீங்க வந்து ரொம்ப அப்படிலாம் திங்க் பண்ண வேணாம். ரொம்ப ஜாலியா கொஞ்சம் ஏழாம் அறிவுலாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் ரொம்ப ஜாலியா யோசிச்சு பாருங்க, ஒரு ஆன்சர் கிடைக்கும். கோவிலுக்கும் சாமிக்கும் அப்படி என்ன வித்தியாசம்?
I fool of the idiot of the fool of the ass.
சாமிக்குன்னா இப்போ கோவிலுக்கு போகிறது எதனாலன்னா வேண்டுதல் ஏதாச்சும் இருந்தால் போகிறதுக்காக கோயிலுக்கு போயிட்டு கும்பிடுறாங்க, அவ்வளோதான்.
சரி, அவங்க வந்து கொஞ்சம் நல்ல பிள்ளையா இருக்காங்க. தமிழ் படமா பெருசா பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டா, கோவிலுக்கும் சாமிக்கும் என்ன வித்தியாசம்னா, கோவில் படத்துல வந்து சிம்பு நடிச்சாரு, சாமி படத்துல வந்து விக்ரம் நடிச்சாரு.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எப்படி நல்லா இருக்கா?
மூவி நான் பார்த்தது இல்லை, அதனால பார்த்ததில்ல.
மூவி பார்த்தது இல்ல, அதனால உங்களுக்கு அந்த ஆன்சர் தெரியல. பட் ஆனா வந்து அவங்க வந்து கேட்ட உடனே கோவில் போகணும், சாமி கும்பிடணும், ஏதோ சொன்னீங்க. பரவாயில்ல, கேட்ட உடனே அவங்க ஏதோ ஒன்று ட்ரை பண்ணாங்கல்ல, நல்லா இருந்துச்சு. ரொம்ப அழகா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
Selfie Ponnu.
பல்லு வலிக்குது. என்னடா இவ கொமட்டில் கையை வச்சுட்டு இருக்காளேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? வேற ஒன்றுமே இல்லைங்க, பல்லு வலி தான். எங்கள் அம்மா அப்போவே சொன்னாங்க, காலங்காத்தால எழுந்திரிச்சு டீ காஃபி பல்லு விளக்காம குடிக்காதன்னு சொல்லிட்டு. நான் அதை கேட்காம நான் பாட்டு குடிச்சிட்டேன். இப்போ நிறைய பிரச்சனையெல்லாம் வந்துட்டுருக்கு. என்ன மாதிரி பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பல் சொத்தை, பல் வலி, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் காலங்காத்தால எந்திரிச்சு பல்லு தேய்க்காம டீ காஃபி தண்ணி இந்த மாதிரி குடிக்காதீங்க. ஏன்னா நம்ம பல்லில் வந்து நிறைய பாக்டீரியாக்கள் செட் ஆகிடுமாமா. ஸோ அதனால இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஓகேவா?
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு லவ் கப்புள் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
பவித்ரா.
பவித்ரா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கா?
இப்பதான் கம்மியா மேரேஜ் ஆயிடுச்சு, ஜாலியா போயிட்டு இருக்கு.
எப்ப எவ்வளவு நாள் ஆகுது?
3 months தான் ஆகுது.
3 months ஆகுது. ஜாலியா அப்படியே நடந்து போயிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா.
சூப்பருங்க. லவ் மேரேஜா? சூப்பருங்க. இந்த காலத்துல யாருங்க ஒழுங்கா லவ் பண்றா? அப்பெல்லாம் பாருங்க, செம்ம லைட்டா பொறாமையா இருக்கு, பரவாயில்ல. ஓகே, உங்க நேம்?
பிரவீன்.
பிரவீன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு?
ம், நல்லா போயிட்டு இருக்கு.
பக்கத்துல இருக்கனால நல்லா போயிட்டு இருக்குன்றீங்களா?
இல்லை இல்லை, எப்பவுமே அப்படி
நல்லா பாத்துக்கிறாங்களா?
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
நல்லா தான் பார்த்துப்பாங்க.
நல்லா பாத்துக்கிறாங்க. ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
சொல்லுங்க.
ஒரு உயிரினம் ஒரு வருஷம் சாப்பிடாம இருக்குமாமா, எந்த உயிரினம் அது? ஆப்ஷன் கொடுக்கட்டா? தேலு, காக்கா, நத்தை. மூணுல வந்து எந்த உயிரினம் வந்து ஒரு வருஷம் சாப்பிடாம இருக்குமா?
நத்தையா?
ஏன் ஒண்ணு சூஸ் பண்ணி சொல்லுங்க, கப்புள்ஸ் வேற.
நத்தையா?
நத்தை.
ஆமா.
அப்படியா? இல்லையே, ஆனா அது கிடையாது.
தேள் எதனா பிடிச்சி சாப்பிட்ருக்கோம்.
தேள் புடிச்சு சாப்பிடுமா?
எதனா பூச்சி எதனா வந்தால் சாப்பிட்ருங்க.
சாப்பிடாதா?
இல்ல, தேள்னா வந்து ஒரு வருஷம் சாப்பிடாம இருக்குதாமா.
அப்படியா?
அப்படிதான்.
What is telling? Why black? Same black.
ஓகேவா? பரவாயில்ல, தெரிஞ்சுக்கோங்க லைட்டா சின்ன சின்ன விஷயம். எனக்கு கூட தெரியாது, நான் சொல்லி கொடுத்தாங்க, நான் சொல்றேன். ஓகேவா?
Nice nice.
Okay, அழகா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஷூர்.
இது Jaya Max.
Selfie Ponnu.
அடேங்க அப்பா, அந்த பறவை என்ன ஹைட்ல பறந்துட்டு இருக்கு. அதை விட ஒரு பூச்சினால ஹைட்ல பறக்க முடியுமாமா? என்ன பூச்சின்னு தெரியுமா உங்களுக்கு? அதாங்க பீஸ், அதாவது தேனீக்கள். தேனீக்கள்னால 29,000 அடி ஹைட்ல கூட பறக்க முடியுமாமா. கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளைட் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை விட அந்த தேனினால பறக்க முடியுமாமா. இது வந்து ரிசர்ச்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு சார் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ், என்ன பண்றீங்க?
டிரைவர்.
டிரைவர். ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு.
நல்லா போயிட்டு இருக்கா? எந்த ஊர் நீங்க?
குரோம்பேட்.
குரோம்பேட், சென்னை தானா?
சென்னை தான். பிறந்து வளர்ந்த ஊரு.
சூப்பர். பிறந்து வளர்ந்த ஊரு. Okay, nice. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
கேளுங்க.
இங்கெல்லாம் பார்க்க கூடாது.
ஏன் ஆன்சர் அதுலயே வச்சிருக்கீங்களா?
ஆமா, ஆன்சர் நாங்க எனக்கு தெரியணும்ல, அதுக்குதான் வச்சிருக்கோம். சரி, ஓகே. 100க்கும் 105க்கும் நடுவுல என்ன இருக்கும்?
100க்கும்
105க்கும் நடுவுல என்ன இருக்கும்?
100க்கும் 105க்கும் நடுவுலையா?
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஆன்சர் சொல்லிடுவாரோ, ரொம்ப யோசிக்கிறாரு.
சான்ஸே இல்ல.
100க்கும் 105க்கும் நடுவுல என்ன இருக்கும்?
104, 103, 102.
104? 100க்கும் 105க்கும் நடுவுல என்ன இருக்கும்?
100 தனியா விட்டுருங்க, 105க்கு தனியா விட்டுருங்க. அது நடுவுல என்ன இருக்கும்?
ஐயோ,
105 நடுவுல ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணுமே இருக்காதா? சரி, ஓகே, ஆன்சர் சொல்லிட்டா?
சொல்லுங்க.
100க்கு 105க்கு நடுவுல 0 தான் இருக்கும். முடிஞ்சு போச்சா? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. அருமை, அருமையான பதில்கள்.
அருமை, பரவாயில்ல, ட்ரை பண்ணீங்க, பரவாயில்ல, நைஸ், நல்லா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
எடுக்கலாம்.
இது Jaya Max
Selfie Ponnu.
என் கைரேகை பார்த்தா நல்லா காசு புழங்குற மாதிரி இருக்கு. இதே மாதிரி தான் மற்றவங்களுக்கு இருக்குமோ? உங்களுக்கு இந்த டவுட் இருக்கும் தானே? இந்த உலகத்துல 8 பில்லியன் பீப்புள் இருக்காங்க. அந்த 8 பில்லியன் பீப்புளுக்கும் யாருக்குமே ஒரே மாதிரியான ஃபிங்கர் பிரிண்ட் கிடையாதாமா. ஈவன் ட்வின்ஸ்க்கு கூட ஒரே மாதிரியான ஃபிங்கர் பிரிண்ட் கிடையாதாமா. ஸோ இதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு அண்ணா இருக்காரு, அவர்கிட்ட பேசிடலாம். உங்க நேம்?
என்னோட பேர் வந்து விஜய்.
விஜய், சூப்பருங்க. எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
சூப்பராக போயிட்டு இருக்கேன்.
சூப்பரா போயிட்டு இருக்கா? எந்த ஊர் நீங்க?
நான் ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம்.
ஒட்டன்சத்திரம். இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
நான் இப்போ வந்து நிச்சயார்த்தம் ஆக போகுது, என்கேஜ்மெண்ட் ஆக போகுது.
யாருக்கு?
எனக்கு தான்.
ஆஹா,
சூப்பருங்க, கைய கொடுங்க. நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க, சூப்பர், வாழ்த்துக்கள். சரி, புடவை எடுக்கலாம் வந்திருக்கீங்க, பரவாயில்ல, ஒரு ஃபேமிலியா வந்திருக்கீங்க போல.
அதுக்கு தான் புடவை எடுக்கலான்ட்டு வந்தோம். ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ஆ சொல்லுங்க.
ஈஸியா தான் இருக்கும், சும்மா ஜாலியா ட்ரை பண்ணுங்க. ஓகே, கோவிலுக்கும் சாமிக்கும் அப்படி என்ன வித்தியாசம்?
கோவிலுக்கு சாமிக்குங்களா?
கோவிலுக்கும் சாமிக்கும் அப்படி என்ன வித்தியாசம்? ரொம்ப ஓவர் திங்க்லாம் பண்ண வேண்டாம், ஜாலியா ஒன்னு ட்ரை பண்ணுங்க.
ஆ ஜாலியாவா?
ஏழாம் அறிவுலாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி சொல்லுங்க.
ஆ ஏழாம் அறிவுங்களா?
இதுக்கு மேலே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்க, உனக்கு கன்ஃபார்மா மேரேஜ் ஆகாது.
தமிழ் படம்லாம் பாத்திருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கேன்.
அதை வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, அது அந்த மாதிரி ரிலேட் ஆகும் அதெல்லாம். கோவிலுக்கும் சாமிக்கும் அப்படி என்ன வித்தியாசம்?
சாமிக்கு ஆசாமி பூஜை பண்ணுவார்.
ஓகே,
கோவிலுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலீங்களே.
தெரியலையா? சரி, ஓகே, வந்து ரொம்பலாம் திங்க் பண்ண வேணாம், ஆன்சர் சொல்லிட்டா.
சொல்லு.
கோவில் படத்துல வந்து சிம்பு நடிச்சாரு, சாமி படத்துல வந்து விக்ரம் நடிச்சாரு.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது.
நல்லா இருந்துச்சா? சூப்பரா இருக்கா? ஓகே, அவ்வளவு ரொம்ப திங்க் பண்ண வேணாம், நான் அதுக்கு தான் முன்னாடியே நான் சொன்னேன்.
ஓகே
பரவாயில்ல, ட்ரை பண்ணிருக்காரு மாப்பிள்ள, புது மாப்பிள்ள, பரவாயில்ல, நைஸ், நல்லா பேசுனீங்க.
ஓகே,
செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
Selfie Ponnu.
நான் ஒரு 5 நிமிஷம் மூச்சு விடாம இருக்க போறேன். என்னால் ஒரு 2 நிமிஷம் கூட மூச்சு விடாம இருக்க முடியல. ஆனா ஒரு உயிரினத்தினால 6 நாள் வர மூச்சு விடாம இருக்க முடியும். அது எந்த உயிரினம் தெரியுமா? தேள் தான்.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
இளவரசன்.
இளவரசன், சூப்பர் நேம், நல்லா இருக்கு.
இளவரசன்.
எந்த ஊர் நீங்க?
ம். நாங்கள் காட்டுமன்னார் கோவில், சிதம்பரம் பக்கம்.
சிதம்பரம் பக்கம். ஓகே, இங்க ஒர்க் பண்றீங்க?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
Super, nice. எப்படி போயிட்டு இருக்கு லைஃப் எல்லாம்?
ஏதோ ஓரளவு சுமாராக போயிட்டு இருக்கு.
சுமாரா போயிட்டு இருக்கா?
ரொம்ப கஷ்டமா போயிட்டு இருக்கு.
கஷ்டமா போயிட்டு இருக்கா?
கஷ்டமா போயிட்டு இருக்கு.
ஏன், கேர்ள் ஃப்ரெண்ட் ஏதாவது பண்ணிட்டாளா?
கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்லை.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஏய்,
நிறைய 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 லாஸ் ஆயிடுச்சு ஒரு 3 இயர்ஸ்ல.
அப்படியா? நெக்ஸ்ட் இயர்ஸ் வந்து உனக்கு நல்லதா இருக்கும். ஓகே, don't worry.
Okay.
ஓகேவா? உனக்கு ஒரு கொஸ்டின் கேக்கட்டா?
ம், சொல்லுங்க.
ஒரு உயிரினம் ஒரு வருஷம் சாப்பிடாம இருக்குமாமா, அது எந்த உயிரினம்?
உயிரினம் ஒரு வருஷம் சாப்பிடாம இருக்குமா?
நான் வேணா ஆப்ஷன் கொடுக்கட்டா?
ஆப்ஷன் சொல்லுங்க.
பாம்பு, அதுக்கப்புறம் தேளு, அதுக்கப்புறம் வந்து நத்தை.
ம். ம். தேளு. தேளு.
தேளு எப்படி சொல்ற?
ஏன்னா அது வந்து எதுவும் சாப்பிட போறதுலாம் இல்ல. நத்தம்னா சாப்பிடுவோம், அது நீர் உயிரினம்.
ஓகே, பரவாயில்ல, பையன் வந்து ஓகே, பையன் புடிச்சிட்டான்.
இது சாப்பிடாது. இது விஷம் விஷம் மட்டும்தான் இருக்கும் அது.
ஆமா, கரெக்டான ஆன்சர். தேள்லாம் வந்து ஒரு வருஷம் சாப்பிடாம இருக்குமாமா?
கரெக்டா?
பாருங்க, ஐயோ போட்டுக்கோ.
போட்டுக்குங்க.
ஓகே, நைஸ். பையன் வந்து கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கான். செல்ஃபி எடுத்துக்கலாமா?
கிஃப்ட் செல்ஃபி எடுத்துக்கலாம்.
இது Jaya Max.
Selfie Ponnu.